தற்போதைய உடனுக்குடன் நேரலையில் தொடர் மழையின் காரணமாக நெல்லையில் மணிமுத்தாறு அருவியில் வெள்ளப்பெருக்கானது ஏற்பட்டிருக்கிறது. அண்மை தகவலாக பார்த்து வருகிறோம். தென் மாவட்டங்களில் பரவலாக கனமழை கடந்த சில நாள்களாக கொட்டி தீர்த்து வரக்கூடிய நிலையில் மணிமுத்தாறு அருவியில் வெள்ளப்பெருக்கானது ஏற்பட்டிருக்கிறது. அதேபோல் அகஸ்தியர் அருவியிலும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதை அடுத்து பொதுமக்கள் குளிக்க தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. மணிமுத்தாறு அருவியில் கடும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கிறது. அதேபோல் அகஸ்தியர் அருவியிலும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருப்பதை அடுத்து அருவிகளில் குளிக்க வனத்துறை பொதுமக்களுக்கு தடை விதித்திருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் செல்வராஜ் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் செல்வராஜ், தற்போது நெல்லையில் மணிமுத்தாறு அகஸ்தியர் அருவிகளில் கனமழை காரணமாக வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கிறது, பொதுமக்கள் குளிக்க தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. தற்போது அங்கு மழையின் தீவிரம் எவ்வாறு இருக்கிறது, என்ன மாதிரியான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகின்றன, தகவல்களை பதிவு செய்யுங்கள்.
நிச்சயமாக வினோத், நெல்லை மாவட்டத்தில் நேற்று இருந்தே பரவலாக மழை பெய்து கொண்டு வருகிறது. இரண்டாவது நாளாக இன்றும் திருநெல்வேலி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் பரவலாக மழை பெய்து கொண்டு வந்து வருகிறது. இந்த மழையின் காரணமாக சாலையில் தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடியது. மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் பெய்து வரும் கனமழையின் காரணமாக பாபநாசம், சேர்வலாறு, மணிமுத்தாறு ஆகிய அணைகளுக்கு நீர் வரத்து என்பது அதிகரித்துள்ளது. ஒரே நாளில் 2 அடி நீர்மட்டம் உயர்ந்து சேர்வலாறு அணை இன்று காலை 103 அடியாக நீர்மட்டம் உயர்ந்துள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் பெய்து வரும் கனமழையின் காரணமாக மணிமுத்தாறு மற்றும் அகஸ்தியர் அருவிகளில் வெள்ளப்பெருக்கு என்பது ஏற்பட்டுள்ளது. இதனால் சுற்றுலா பயணிகள் குளிப்பதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளன. அருவிகளை நேரடியாக சென்று பார்ப்பதற்கு மட்டும் வனத்துறையினர் அனுமதி என்பது வழங்கியுள்ளார்கள். மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியான ஊத்து பகுதியில் நெல்லை மாவட்டத்தில் அதிகபட்சமாக 88 மில்லிமீட்டர் மழையளவு என்பது பதிவாகியுள்ளது. இதே போல நாலுமுக்கு பகுதியில் 71 மில்லிமீட்டரும், காக்காட்சியில் 66 மில்லிமீட்டரும் மழையளவு என்பது பெய்துள்ளது. நெல்லை மாவட்டத்தில் பரவலாக அனைத்து பகுதியிலும் மழை பெய்து வந்த போதிலும் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியான காக்காட்சி, மாஞ்சோலை, ஊத்து உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் மழையின் அளவு என்பது மிக அதிகரித்துள்ளது. இதே போல அம்பாசமுத்திரம் பகுதியில் 12 மில்லிமீட்டரும், சேர்மாதேவி பகுதியில் 17 மில்லிமீட்டரும், நாங்குநேரியில் 31 மில்லிமீட்டரும், சேர்வலாறு அணை டேமில் 19 மில்லிமீட்டரும், களக்காடு பகுதியில் 15 மில்லிமீட்டரும் ஆகிய நெல்லை மாவட்டத்தில் பரவலாக அனைத்து பகுதியிலும் மழை என்பது பெய்தது. இதே போல இரண்டாவது நாளாக இன்றும் பல்வேறு இடங்களில் மழை பெய்து கொண்டு வருகிறது.
தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி செல்வராஜ்.